அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டில் வரக்கூடிய சூரியன் சந்திர கிரகணங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் அப்படின்னு சொன்னாலே அது பார்த்திங்கன்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் செல்லும்போது சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரிய கிரகணம் இந்த வருஷம் முதல்ல பிப்ரவரி 17ஆம் தேதி நடக்க இருக்கிறதா ஒரு தகவல். பிப்ரவரி 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த சூரிய கிரகணம் நடக்குது. இது தென்னாப்பிரிக்கா, தெற்கு அர்ஜென்டினா, அண்டார்டிகாவில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால நம்ம அதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சூரிய கிரகணம் நிகழ்ந்த 15 நாட்களுக்கு அப்புறம் மார்ச் 3ஆம் தேதி சந்திர கிரகணம் வருது. இது இந்தியாவில் முழுசாக தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணம் தோராயமாக 58 நிமிடங்கள் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி, இந்த நேரத்தில் சந்திரன் சிவப்பு நேரத்தில் தோன்றும் அப்படிங்கிற மாதிரி, ரத்த நிலவு, பிளட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி தோன்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது 2029க்கு முன்னால் தோன்றக்கூடிய கடைசி முழு சந்திர கிரகணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூலை 29 ஒரு சூரிய கிரகணம் இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாதுங்கிறதும் ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகாவில் சில பகுதிகளில் தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி அன்னைக்கு திரும்ப ஒரு சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. இது வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் தெரியும் அப்படிங்கிற மாதிரியும், இது இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. பிப்ரவரி 17ஆம் தேதி நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால அதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. இந்தியாவில் தெரியறது ஒரே ஒரு சந்திர கிரகணம் மட்டும்தான். அந்த சந்திர கிரகணம் எப்போ நடக்குதுன்னு முன்னாலேயே சொல்லியிருக்கோம். அந்த சந்திர கிரகணத்துக்கு மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கணும். இந்த பிப்ரவரி 17ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்துக்கு பார்த்திங்கன்னா ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா மோதிரம் போல் அந்த சமயத்தில் காட்சி அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. இருந்தாலும் இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் நடக்கிறதுனால, சூரியனும் ராகுவும் கும்பராசியில் இருக்கிறதுனால அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா என்னென்ன ராசிகள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்காரங்க, கடகராசிக்கு 8ஆம் வீட்டில் இந்த சூரிய கிரகணம் நடக்குது.
அதனால் அவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரங்க அவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கும் 12ஆம் வீட்டில் இது உருவாகிறதுனால விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம், அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மற்றபடி இது இந்தியாவில் தெரியாதுங்கிறப்ப நமக்கு அதில் பெரிய பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த பதிவு வாயிலாக. இது போல் தொடர்ச்சியாக சிறப்பான பதிவுகளுக்கு Annai Abirami Astrology சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.